ஜிந்தோனிசாமி நான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட விண்ணப்பித்திருந்தேன் அது நிராகரிச்சிட்டாங்க தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் ஏன் நிராகரிச்சாங்கன்றதுக்காக நான் அவர்களை கேட்டேன் கேள்வி அது நியூஸ் தமிழ் செய்திகளில் கூட வந்தது கேள்வி கேட்டதுக்கு அவர்கள் போலீஸை வச்சு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க அதுக்கப்புறம் நான் ஹைகோர்ட்டில் வந்து என்னுடைய மனுவை ரிட்மனுவை தாக்கல் செஞ்சிருக்கேன் அது நமது வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா அதில் நிறைய ரிட் மனுக்கள் தேர்தல் சம்மந்தமாக இருக்கிறதுனால என்று கூறியுள்ளார்கள் நீதிமன்றத்தில் இப்போது இல்லை இப்போ தேர்தலுக்கான காலம் குறைவாக இருக்கிறதே எப்போ விசாரித்து உங்களுக்கான நியாயம் எப்போ கிடைக்கும் நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்குது எல்லாமே கடைசி ஒரு கடைக்கோடி மனிதனின் கடைசி நம்பிக்கையே நீதிமன்றம் தான் அந்த நீதிமன்றத்தை நம்ம நாடி இருக்கோம் சுப்ரீம் கோர்ட்டே இப்போது தேர்தல் ஆணையர்கள் வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி ஸ்ரீ பரவலாளி அவர்கள் மோஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அண்டு மோஸ்ட் பவர்ஃபுல் அத்தாரிட்டி ஆஃப் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காரு அதாவது அவர்களுக்கு மிகுந்த கடமைகளும் மிகுந்த அதிகாரமும் இருக்குது அவங்க அதிகாரத்தான் பயன்படுத்தினாங்களே தவிர தன்னுடைய கடமைகள்லேருந்து அவங்க தயாரிட்டு தாங்க ஒரு சராசரி மனிதன் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை அவங்க குறைச்சிட்டாங்க இதனால் நம்ம நீதிமன்றத்தை நாடி செல்லிரு சென்றுருக்கோம் நேற்று கூட ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க அதாவது சாதாரண விடுபட்ட இதற்க சில காரணங்களுக்காக தேர்தல் செல்லாது என்று அறிவிப்பது சட்டப்படி தவறு அவர் வெற்றி பெற்று அதனால் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடியதாக இருந்தால் மட்டுமே அவருடைய தேர்தல் செல்லாது என்று அறிவிப்போன்ட்டு நேற்று தீர்ப்பில் கூட சொல்லியிருக்காங்க அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட உங்களுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்ததற்கான காரணமாக என்ன சார் குறிப்பிட்றாங்க ஒன்றும் இல்லை அதில் ஒரு கையெழுத்து இல்லை அந்த பாம் என்ற இதில் வந்து நான் விண்ண பூர்த்தி செய்யலை நாங்கள் அதை நான் கீழே இருக்கிறவர்கிட்ட ஆல்ரெடி சொன்னேன் அவர்கள் வந்து மேலே போய் அதிகாரிகள் முன்னிலை ப இது பண்ணுங்கன்னு சொன்னார் ஆனால் என்னுடைய கையெழுத்து போடாமே அதிகாரி வந்து அதை அட்டஸ்டட் பண்ணார் இல்லை எப்படியும் உங்களுடைய மனு பரிசீலனை செய்யப்பட்டு அந்த அதிகாரி கையெழுத்திட்டு இருக்கும்போதே அதை உங்களை சுட்டி காட்டியிருக்கணுமா இல்லையா அதை சுட்டி காட்டு அதை தான் சொல்கிறனே அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை தான் பயன்படுத்தினார்களே தவிர கடமைகளை தவறவிட்டார்கள் என்று சொல்லியிருக்கேன் பிரதமர் மோடியை எதிர்த்து போட்டியிடுவதாக நீங்கள் அறிவித்தது தான் உங்களுடைய வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னு உள்நோக்கமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா அது உள்நோக்கத்தை இப்போதே கற்பிக்க முடியாது எப்படின்றது ஏன்னா நான் வந்து ஒரு சராசரி மனிதன் தான் போட்டியிடுவது அவர்கள் பண பலத்தை வச்சு வெற்றி பெறணும் அதிகார பலத்தை வச்சு வெற்றி பெறணும்னு நினைப்பார்கள் அவர்கள் தங்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பார்கள் என்பது எனது கருத்து பிரதமர் மோடி அவர்களுடைய சென்னை ரோட் ஷோ அது வந்து மக்களிடம் விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்குது என்கிட்ட கூட பணம் இருந்தாலும் நான் இதோட பெரிய ஷோ காட்டுவேன் ஏன்னா மக்கள் வந்து இன்றைய காலகட்டத்தில் பணம் பணத்துக்கு தான் பணத்துக்கு தான் வராங்க இன்றைய பொழுது ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்கன்னா இன்றைய பொழுது செல்லுமா என்ற ம மக்களின் அடிப்படை தேவைகள் இருப்பதனால் அவர்கள் பேரணிக்கு செல்கிறார்கள் மிகவும் வெற்றிகள் இறந்த பிறகு ராஜேஷ் அவர்கள் நிற்கும்போது அவரிடம் கூடிய கூட்டங்கள் வந்து திமுக இல்லை மற்ற கட்சியிலே இல்லை ஆனால் தி தனி மனிதர்களுக்காக கூட்டின கூட்டமாக கட்சிக்காக கூட்டினவன் தானே எல்லாமே கட்சி தான் எல்லாமே பணம் செலவு பண்ணியிருக்காங்க அளவுக்கு மக்கள் செலவாக்குன்னா சும்மா இல்லை ஒரு பத்து பேரை கூட்டனு போனேன்னா கூட இன்னைக்கு தேர்தல் ஆணையம் வந்து கணக்கு எழுதுவேது நீ பத்து பேர் வச்சுன்னு பிரச்சாரம் பண்ண இவ்வளோ செலவாக உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னா இன்றைய காலகட்டத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வேட்பாளரை சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கணுன்ற எண்ணம் இல்லை அவர்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு வேட்பாளர் செலவு செய்யலான்றாங்க அதை எப்படி அவங்க தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் திருப்பி எடுப்பார்கள் என்ற காரணத்தை அவங்க சுட்டி காட்டவே இல்லை ஒரு எம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் அவருக்கு வந்து அஞ்சு வருஷம் அவர் சர்வீஸ் பண்ணால் கூட அவருக்கு அறுபது லட்ச ரூபாய் தான் வரும் ஆனால் இந்த தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோமா அதுக்கு வந்து மூ பதினஞ்சு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும் வங்கி ச ஆறு சதவீத வட்டி போட்டாலுமே அப்போது பதினஞ்சு லட்ச ரூபாய் கூடுதலாகி ஒரு கோடியே இருபது லட்ச ரூபாய் அது மொத்த தொகையாக முரு உருவாகிடும் அஞ்சு வருஷத்தில் ஆனால் அஞ்சு வருஷத்தில் அவர் எப்படி திருப்பி எடுப்பார் என்பதற்கான காரணங்களை தேர்தல் ஆணையம் வழிவகுக்கலை வர செலவு பண்ணலாம் செலவு பண்ணால் நம்ம அந்த தோற்ற வேட்பாளரை பற்றி கவலைப்படல வெய் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அந்த பணத்தை திரும்பி எடுப்பாங்க அப்போ அவர் ஊழலற்ற லஞ்சம் வாங்காத ஒரு சிறந்த அரசியல்வாதியாக உருவ உருவெடுப்பார் என்பதை தேர்தல் ஆணையம் உத்தரவாதப்படுத்தலை ஆனால் அவங்க என்னோடய கருத்துப்படி அவர் ஒரு முப்பது லட்ச ரூபாய் அப்போ அறுபது ரூபா சம்பளம் வரேன்னா ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்குள்ளே செலவு பண்ணுன்றதை தான் விதிச்சிருக்கணும் அவங்க தொண்ணூற்றஞ்சு லட்ச ரூபாய் நான் வேட்பாளர்கள் அதிகமாக செலவு பண்ணுறாங்க இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பிரம்மாண்ட பேரணிகள் வாகனங்கள் பிரச்சார யுக்திகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பிரம்மாண்டமாக செலவு பண்ணுறாங்க இதில் நிறைய பேர் நஷ்டமாகி வேதனை படுறவங்களும் இருக்காங்க வெற்றி இப்போ எல்லாருமே களத்தில் இருக்காங்க வெற்றி பெறுவோன்ற களத்தில் தான் இருக்காங்க யாராவது ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும் எல்லாரும் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க அதில் நானும் ஒருத்தனா கிளம்புறாங்களான்ற எண்ணத்தில் தான் நான் வேட்பாளராகவே போட்டேன் சரி நாமும் பார்ப்போம் எல்லாருக்கும் மக்கள் வாக்களிக்கிறாங்க நமக்கும் வாக்களிப்பார்கள் என்ற என் நம்பிக்கையில் நான் தேர்தலில் போட்டியிட பண்ணேன் நம்மளோட மனுவை வந்து ஒரு சிறிய கையெழுத்து இல்லை என்பதை காரணத்துக்காக நிராகரிச்சிருக்காங்க இப்போ இந்த கட்சி துவக்கத்திற்கான வேலைகள் எப்படி சார் போயிட்டுருக்கு பதிவுகள் செய்வதற்கான அது அதனுடைய வேலைகள் நடந்து கொட்டணுதான் இருக்கிறது இப்போ இது வந்து அது பரவலாக்கணுன்ற இதில் வந்து நம்ம அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கோம் கட்சியை வந்து கம்பல்சரி ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம் இப்போ உங்களால் தேர்தலில் போட்டியிடாத முடியாத பட்சத்தில் அந்த சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க இப்போ உங்களுடைய வாக்கு உங்களுடைய ஆதரவாளர்கள் உங்கள் கட்சியினரின் வாக்கு எந்த கூட்டணிக்கு போகும் யாரை அதற்கு இருக்கிறீங்க நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன் ஏன்னா மக்களுடைய விருப்பத்தான் மக்கள் வந்து ஓட்டு போடுற வரைக்கும் வந்து டக்குன்னு மனசை மாற்றி ஓட்டு போடுறவங்களாம் இருக்காங்க அதனால் மக்களிடம் நான் அதை திணிக்க விரும்பலை இருந்தாலும் கூட இப்பொழுது நீங்கள் போட்டியிடக்கூடிய இந்த தொகுதியில் யாருடைய வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் கணிக்கிறீங்க இரண்டாவது சென்னை தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள் உங்கள் தொகுதியும் குறிப்பிட்ருங்க தமிழ்நாட்டையும் சொல்லியும் சொல்லிவிடுங்க சார் அது இல்லை நிறை குறைகள் இரு எல்லா இடத்துலையும் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக முதல்ல வெளியே வந்திருந்தாங்கன்னா அவர்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு ஏன்னா திமுக ஒன்றும் பெரிய சாதனைகள் செய்யு மோடி வந்து அதோட பெரிய சாதனையாக எதுவும் செய்யலை எல்லாருமே வந்து மக்களுக்கான சேவைகள் எதுவுமே செய்யலை இலவசங்களில் குறிப்பிட்டு இருக்காங்களே தவிர தான் வாங்கி அஞ்சரை லட்சம் கோடி இவர் எப்படி திருப்பி செலுத்துவார் மோடி இரநூத்தஞ்சு கோ இரநூத்தஞ்சு லட்சம் கோடி வாங்கியிருக்காரு அதை எப்படி திருப்பி செலுத்துவார்ன்ற யாருமே அந்த இதில் சொல்ல அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்ல சுட்டி காட்டவே இல்லை அந்த கடனை எப்படி அடைப்பார்கள் கடனுக்கான வட்டியே எவ்வளோ எத்தனை லட்சம் வருது எத்தனை ஆயிரம் கோடி போகுது அதை பற்றிலாம் இவர்கள் சொல்லவே இல்லை அதை செய்வோம் இதை செய்வோன்றாங்களே தவிர மேலும் அவங்க வேலை வாய்ப்பை உருவாக்குன்னு யாரை சொல்ல முதலீடுகளை கொண்டு வருவோன்றாங்க ஏன் முதலீடுகளை கொண்டு வரணும் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு முதலீடுகளை உருவாக்கலாமே கடன் தொகையை குறைப்பதற்கான எந்த சாத்தியக்கூறுகளுமே அவங்க செய்யலை அதனால் மக்கள் இன்றைக்கு வந்து நிறைய வேதனையில் இருக்காங்க மக்களுடைய மனசு எப்படி மாறுன்றதை தேர்தலுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும் தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும் விதமாக இருக்கிறதா உங்களுடைய வேட்புமனு தள்ளுபடியை தவிர்த்து விட்டு மற்ற விஷயங்களையும் கணக்கில் எடுத்து சொல்லுங்கள் இந்த பறக்கும் படை இந்த ஆய்வுகள் இதெல்லாம் கண்டிப்பாக ஏன்னா அங்கங்கே பார்த்திங்கன்னா இரநூறு கோடி பிடிக்கிறாங்க அஞ்சு கோடி பிடிக்கிறாங்க நிறைய பணங்கள் வந்து பரிமாறப்படுகிறது அப்படின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தர் தேர்தல் ஆணையம் வந்து எல்லாமே அறிவுபூர்வமாக செய்கிறதே இல்லை அவர்கள் வந்து முதல்ல இந்த வேட்பாளருக்கான செலவு தொகையை குறைச்சிருக்கணும் நம்பர் ஒன் அவங்க குறைக்கவே இல்லை அவர்கள் வந்து வேட்பாளர் சிறந்த வேட்பாளர் தேர்வாவதற்கான வழிமுறைகளையும் அவங்க எதுவும் எடுத்துக்காட்டில நூறு சதவீதம் வாக்கு அப்படின்றத எல்லா இடத்துல விளம்பரப்படுத்துகிறாங்க அவர்கள் நூறு சதவீதம் வாக்காளர்களே சேர்க்கலை விடுபட்டிருக்காங்க வாக்காளர்கள் அப்போ இவர்களுக்கெல்லாம் என்ன நூறு சதவீதம் சாத்தியமற்றது ஏன்னா நிறைய பேர் வெளியூர் வேலைக்கு போயிருப்பாங்க வாழ்வாதாரம் தேடி இன்னொரு இடம் போயிருப்பாங்க அதனால் இதெல்லாம் வந்து நூறு சதவீதம் என்பது இலக்கு அப்படின்னு வாய்ச்சொல்லில் வீரர் தான் அவங்கெல்லாம் இன்னும் அதை பற்றி அவங்க நடைமுறைவே படுத்தவில்லை இவர்கள் இந்த பறக்குப்படை சோதனை எல்லாம் வந்து சாதாரண வியாபாரிகளை தான் வியாபாரிகளும் தொழிலாளர்களையும் தொழிலதிபர்களையும் தான் பாதிக்குது மற்றபடி கட்சிக்காரன் அவன் எப்படி எடுத்துன்னு போகிறானே தெரியல இந்த இரநூறு கோடி இதெல்லாம் எப்படி வருதுன்னு புரியல இரநூறு கோடி இது வரைக்கும் எங்கே இருந்தது ஒரு கட்சினா ஈஸியாக அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமே இப்போது திமுக கூட ஒரு கட்சி நிதியாக ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு நிதி கொடுத்துது அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினஞ்சு கோடி செக்காக கொடுத்தாங்க இப்போ இவங்களுக்கு அதே மாதிரி கொடுத்தாங்க இவங்க அதே மாதிரி சிபிஎம்முக்கு பத்து கோடி கொடுத்தாங்க இப்போ அந்த மாதிரி இவங்க திமுக செக்கு மூலியமாகவே அந்தந்த வங்கியில் அவங்க ஒரு ஒரு வேட்பாளருக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் நிர்ணயிச்சுக்கிறாங்களே ஆளுக்கு ஐம்பது லட்சம் போட்டால் கூட அவர்கள் நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும் ஆனால் இதெல்லாம் இந்த பணம்லாம் எப்படி வருதுன்றது ஒன்றும் புரியாத பு புதிர் அவர்களுக்கு மாத்திரம் எப்படி தெரியுது இது இரநூறு கோடி முப்பது கோடி பத்து கோடி பதினஞ்சு கோடி நாலு கோடின்னு பிடிக்கிறாங்க அது எப்படின்றது ஒன்றுமே புரியல ஏன்னா ஈஸி டிரான்சாக்ஷன் தான் இப்போ கவர்மெண்ட்டு தேர்தல் அதுக்கு தான் வழி வகுத்துக்குது தொண்ணூத்தஞ்சு லட்சம் பண்ணலாமே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ஒரு வேட்பாளர் ஐம்பது லட்சம் இது பண்ணால் கூட மு நாற்பது வேட்பாளர்கள் இருபது கோடி ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகிடும் பாண்டிச்சேரியோடு சேர்த்து அதனால் இதெல்லாம் வந்து எங்களுக்கே புரியல இது வந்து ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு பரபரப்புக்காக செய்யப்படுகிறதா அல்லது பறக்கும் படையினர் இவ்வளோ சின்சியாரிட்டியாக இருக்கிறாங்கன்றதுக்காக செய்யப்படுறதான்னு தெரியல இந்த கஞ்சா கடத்தல் வழக்கு மேத்து இது தொடர்பான விஷயங்களில் ஜாபர் சாதி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து தமிழகத்தினுடைய முக்கிய அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தினுடைய வாரிசுகளுக்கு குறிவைக்கப்பட்டிருக்கு சம்மன்கள்லாம் அனுப்பப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க இன்று கூட ஆய்வு அமீருடைய அலுவலகங்கள்லாம் ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது ஆ டைரெக்டரோடது இந்த விஷயம் திமுகவினுடைய தலைமைக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வருது சார் இதை இந்த நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது பொலிட்டிக்கலுக்காக உருவாக்கப்படுகிற ஒரு விஷயமா அல்லது அந்த குற்றச்சாட்டுகள் மீது உண்மை இருக்கும்னு நம்புறீங்களா வா வந்து ஒரு நபர் வந்து யார் நபருன்னு சொல்லிட்டு அவர் மீது வா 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 யார் எந்த சாரி சாரி இல்லை வா வந்துடு எந்த நபர் என்பதை ஒரு நபர் தவறு செய்கிறார் குற்ற வழக்கில் சம்மந்தப்படுறாருன்னா அவர் கைது செய்யும்படு படும் வரை அவர் குற்றவாளின்னு யாரும் கண்டுபிடிக்கிறது இல்லை யார் நேத்திலே எழுதி வச்சிருக்கதா இவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு இவர் சாபர் சாதிக்கு வந்து அவருக்கு வந்து திரைப்படம் எடுக்கிறதுக்கு தயாரிப்பாளராக இருந்திருக்காரு அவர் ஒரு டைரக்டராக அவர் திரைப்படம் எடுத்திருக்காரு அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ பொருள் அதானி துறைமுகத்தில் கைப்பற்றினாங்க அதான் நீங்க குற்றவாளியை சேர்த்துருவாங்களா இவங்க அதான் இது சம்பந்தப்பட்ட பயன்படுத்துறது வேற அது நேரடியாக பயன்படுத்தியதற்கான ஆதாரங்கள் இல்லாம இடியோ வந்து என்பிசி அவங்களை கைது பண்ணாது இல்லையா நேரடிக்கு பீரோவோ

சட்டங்கள் அவர் கைது செய்யும் செய்யும்படும்போது தான் நமக்கு தெரியுது அவர் குற்றவாளி என்று அப்போ நம்ம எப்படி அவர் இது பண்ண முடியும் அவர் எப்போதுமே நண்பராக தான் இருந்துட்டு இப்போ வணக்கம் சொல்லுவார் டெய்லி கூட நின்று பேசுவார் அதுக்காக அவர் என்னோட சம்மந்தப்பட்ட யாரையும் ஒரு வலையத்தொழில் அழைத்து தர முடியாதுல்ல இது வந்து இவர்கள் தேர்தல் வெற்றிக்கான பிஜேபியின் தேர்தல் வெற்றிக்காக தன்னுடைய நிலைப்பாடுகளை வந்து இந்த மாதிரி கொண்டு வராங்க பரபரப்பு வாங்குகிறாங்க மக்கள் மதியில் இப்போ இது அடுத்த கட்ட இப்போ உங்கள் வேட்புமனு மீண்டும் வந்து நீதிமன்றத்தில் இருக்கப்படவில்லை என்றால் தொடர்ந்து என்ன செய்வதாக இருக்கிறீர்கள் நீதிமன்றம் தான் கடைசி நம்பிக்கை அதில் ஏற்கப்படலைன்னா அதுக்கு அர்த்தம் கட்ட முடிவு என்னுடைய அரசியல் கட்சியை பதிவு செய்து அதற்கான வேலைகள் இருக்கும் அப்போ எதிர்வரை இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு வலுவாக போட்டியிடுவதற்கான சூழல்கள் இருக்கிறது என்று சொல்லலாமா ரைட் டு பெஸ்ட் ரிசல்ட் அப்படின்னு மிக்க நன்றி சார் இந்த ஒரு தேர்தல் பணிகளுக்கு இடையில் இதுக்கான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் தந்திருக்கு மிக்க நன்றி சார் நன்றி வணக்கம் செய்கிறேன்